அன்னைக்கு நைட்டு உன்னை பார்த்து கத்துறானுங்க முருகா, அதான் எனக்கு ஷாக்கு. என்னன்னா, இப்போ உன்னை பார்த்தா நாங்கள் என்ன பண்ணுவோம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரான்னு கத்துவோம். ஆனால் அன்னைக்கு நைட்டு கத்துறான முருகா, ஜெய் ஸ்ரீராமனு கத்துறான முருகா. ராமானி இத்தனை நாளாக நான் முருகன் நினைச்சேன், திருப்பரங்குன்றத்தில் ஸ்ரீராம் இருக்கிறார், ஆடி போயிட்டேன். என்ன எத்தனை நாளாக நாங்கள் முருகன் தான் நினைச்சோம். அப்போ தான் பார்த்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நார்த் இந்தியாவிலேருந்து வரானுங்க பொழுது நீ யாருன்னு அவனுக்கு தெரியல, டக்குன்னு ஜெய் ஸ்ரீராம்ட்டாங்க. சொல்லி அதை கூட்டின்னு வாங்க. ஒருவேளை ஆ விநாயகான்னு கூட்டா கூட பரவாயில்ல, உங்கள் அண்ணன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை பள்ளி கட்டு சபரிமலைக்கு நான் பரவாயில்ல, சீசன் டைம் தவறி சொல்லிட்டாங்க ஏற்றுக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்ன்றாங்க, ஆடி போயிட்டேன். வந்தவனுக்கு புரியல, நீயும் ஸ்ரீராமும் யாரு? ஓகே அங்கேருந்து வரோம், அப்போ ஒரு ராம் தான், ஸ்ரீராம் தான். ஏன்னா மசூதி பக்கத்தில் மைல்கல்ல விளக்கேற்றணும், மசூதி கோயில், அப்போ ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அது கூட பரவாயில்ல முருகா. எனக்கு பாருங்க, ஜெய் காளின்னு கத்துறாங்க முருகா.